ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வித்யா எஜுகேஷன் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பதிவுகள் வந்து கொஞ்சம் ஒரு சில மாதங்களாக வெளியே எதுவும் வரலை. ரொம்ப நாள் கழித்து இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். இந்த பதிவில் என்ன ஒரு முக்கியமான ச தகவல் அப்படின்னாக்கா, அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வுகள், அதாவது பிஜிடிஆர்பியாக இருந்தாலும் சரி, யூஜிடிஆர்பி, எஸ்ஜிடி எதுவாக இருந்தாலும் அதில் நடத்தப்படும் அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான மார்க், அதாவது அந்த மார்க் வந்து எப்படி அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, நம்மளுக்கு அவங்க நோட்டிஃபிகேஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது கொஷின்ஸு, டோட்டல் மார்க் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது மதிப்பெண். அப்போ இதை எப்படி வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, அதாவது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் நடத்தின முதல் தேர்வு எது அப்படின்னாக்கா பிஇஓ எக்ஸாம். அப்போ அந்த தேர்வை பேஸ் பண்ணி தான் இனி வரும் அனைத்து பி பிஜிடிஆர்பியாக இருந்தாலும் சரி, யூஜிடிஆர்பியாக இருந்தாலும் அந்த பேஸில் தான் அதனுடைய மார்க் மெத்தடில் தான் கொடுப்பாங்க. சரி, அதில் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, இது பிஇஓ எக்ஸாமுக்கான ஒரு கொஷின் பேப்பர், அதனுடைய ஃப்ரண்ட் பேஜு. இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான மார்க்கை வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மொத்தம் இந்த வினாத்தாளில் வந்து ஒன் எயிட்டி கொஷின் இருக்கும். அதாவது ஒன் ஃபிஃப்டி என்பது வந்து அதனுடைய மேஜர் சப்ஜெக்ட்டுக்கான மார்க்கு, தேர்ட்டி அப்படின்றது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான மார்க். இப்போ இது வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து பகுதி ஆன்னு வரும், பார்ட் ஏ. அந்த ஒன் ஃபிஃப்டி என்பது வந்து பார்ட்டு பியில் வரும். அப்போது இந்த பார்ட் ஏ, அதாவது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் டோட்டல் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முப்பது, ஆனால் டோட்டல் மார்க் அப்படின்னாக்கா ஐம்பது மார்க்கு. இதில் எலிஜிபிள் எவ்வளோ அப்படின்னாக்கா டுவெண்ட்டி மார்க்கு எடுக்கணும் நீங்கள். அப்போ மார்க்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு அவங்க என்ன கொடுத்துறாங்கனாக்கா பகுதி ஆவில் எத்தனை வினாக்கள் இருக்கும் அப்படின்னாக்கா முப்பது வினாக்கள் இருக்கும். அந்த வினா எண் ஒன்றுலேருந்து இருபது வரை இரண்டு மதிப்பெண் வினாக்கள். அப்போ ஒன்றுலேருந்து இருபது வரை இரண்டு மதிப்பெண் வினாக்கள் அப்படின்னாக்கா இருபது இன்ட்டு ரெண்டு எவ்வளோ வருது, நாற்பது வந்துடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இருபத்தி ஒன்று முதல் முப்பது வரை ஒரு மதிப்பெண் வினாக்களும் கொண்டுள்ளது. அப்போது ஃபஸ்ட்டு இருபது கொஷினுக்கு வந்து ரெண்டு மார்க்கும், அடுத்தது இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் உள்ள கொஷின்ஸுக்கு வந்து ஒரு மார்க் கொடுக்குறாங்க. அப்போது இருபது இன்ட்டு ரெண்டு வந்து நாற்பது, இது ஒரு பத்து, டோட்டலாக வந்து ஐம்பது மார்க் உங்களுக்கு டோட்டல் மார்க்கு. இதில் எத்தனை எடுக்கணும் அப்படின்னாக்கா எலிஜிபிள் மார்க் வந்து டுவெண்ட்டி. இதை எடுத்தாலே போதும். மற்ற நீங்கள் எவ்வளோ எடுத்தாலும் இந்த மார்க் வந்து அதோட ஆட் ஆகாது. இது ஒன்லி எலிஜிபிலிட்டி மட்டும்தான். அப்போது இது அந்த ஒன்றுலேருந்து இருபதுக்கு கொஷினுக்குள்ளே எல்லாமே கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். எப்படின்னாக்கா அந்த பொறுத்துக்க வரலாம், குரல் கொடுத்துட்டு அதை அணுகி கேட்கலாம். அப்போ இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் கொஷின்ஸ் வந்து சிம்பிளாக ஷார்ட்டாக இருக்கிற ஒரு சிம்பிளான கொஷின்ஸாக இருக்கணும். அப்போது எல்லாருமே கம்பல்சரியாக அந்த இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் உள்ள கொஷின்ஸை எல்லோரும் மேக்ஸிமம் தமிழ் படித்தவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போது பத்து மார்க் கன்ஃபார்ம் வந்து வந்துடும். அப்போ அந்த இருபது கொஷின்ஸில் நீங்கள் இன்னும் ஒரு பத்து மார்க்குனாக்கா எலிஜிபிள். அந்த இருபது கொஷின் தான் நீங்கள் படிக்க வேண்டியது. புரியுதுங்களா? அப்போது அந்த இருபது கொஷினும் நீங்கள் நைன்த்து டென்த்து புக்கை நீங்கள் பார்த்தாலே நீங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் இருபதுக்கு மேலே மார்க் வாங்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு என்னன்னாக்கா டென்த்து புக்கை நீங்கள் முழுசாக தரவாக படித்தாலே இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு போதுமானது. புரியுதுங்களா? சரி, அப்போ இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் டிஆர்பியில் எப்படி வந்து மார்க் அலோகேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் வந்து நம்ம என்னன்னாக்கா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் சிலபஸ் அதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். நன்றி.